பா சும்மா சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காதப்பா. தண்ணி எடுக்காத கூட அடிப்பியா? ஆ? அவன் வீட்டில் படுத்து படுத்து தூங்குவான், நான் வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்கணுமா? ஆ? இரு இரு, நானும் வேலைக்கு போவேன், அப்போ வச்சுக்கிறேன். அடிக்கிறாங்களாம் அடிக்கிறாங்க.
என்னது ரெண்டு பேரும் வந்தாங்க கோச்சுக்கிட்டு போறாரே. முத்தண்ணே முத்தண்ணே, ஏண்ணே ஏன் பையன் ஒரு பக்கம் கோச்சுட்டு போறான், நீங்க என்ன என்னண்ணா பண்ணீங்க? ஏண்ணே
தம்பி அவங்ககிட்ட புத்திமதி சொல்லு தம்பி, தண்டச்சோறு தின்னு நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கான் தம்பி.
அண்ணே அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கும்ண்ணே, கவலைப்படாதீங்கண்ணே.
அட போ தம்பி.
டேய் என்னடா பண்ணி தொலைச்சா உங்க அப்பா அப்படி கோச்சுட்டு போறாரு?
அவர் போயிட்டு போறாருண்ணே. நான் வேலைக்கு போகாத நாளைக்கு தண்டச்சோறு நாய் தண்டச்சோறு திட்டிகிட்டே இருக்கேன் அப்படின்னே. பக்கத்தால் அதை பார்த்துட்டு சின்ன பசங்களாம் தண்டச்சோறு நாயின்னு மறுபடியும் கிண்டல் பண்ணுறானுங்கண்ணே. நானும் வேலை கேட்டு தான் இருக்கிறேன், ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்கண்ணே.
ஏண்டா வேலைக்கு போலைன்னா தெண்டச்சோறு நாயின்னு சொல்லாம நோன்னா ஆட்டு தாலின்னா சொல்லுவாங்க. ஏ தமிழ்நாட்டுல வேலைக்காடா பஞ்சம், எத்தனையோ தொழில் இருக்குது. ஏ இப்பெல்லாம் டெக்னாலஜி எவ்வளவு தூரம் வளர்ந்துருச்சு, அது கூட தெரியாதாடா உனக்கு? ஏ
ஏன்னா இந்த தண்டச்சோறு நாய்க்கு என்னென்னா தெரிய போகுது? ஏதாவது இருந்தால் சொல்லுண்ணா.
என்ன பண்ணலாம்? சரி நான் ஒரு யோசனை சொல்றேன், அதைப்படி நீ கேளு சரியா?
சொல்லுண்ணா. ம்
உங்க அப்பா தான் உன்னை தெண்டச்சோறு நாய் தெண்டச்சோறு நாயின்னு சொல்றாப்ல இல்ல, நீ பேசாம ஏன் நாய் பண்ண வைக்க கூடாது?
ம் என்னண்ணா சொல்கிற?
இப்ப நாய் பண்ணதான்டா ட்ரெண்டிங்கு.
இது நாய் வளர்த்துனா சம்பாதிக்கலாமா?
அடா ஆமாண்டா, தெருவில் இருக்கிற நாயே பிடிச்சிட்டு போய் கோம்ப நாய் சிப்பி பாறை அப்படின்னு சொல்லி ஏமாத்தி விற்கிறானுங்க. நீ அந்த மாதிரிலாம் கூட பண்ண வேண்டாம். ஒரிஜினல் குட்டியை ரெண்டு குட்டி வாங்கிட்டு வா. ஒரு குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரம் ரூபா இருந்தா போதும். அது பத்து குட்டி போடும். அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு தவணை இன்னொரு குட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பத்து குட்டி போடும். இப்படியே சேல்ஸ் பண்ணி நீ வீட்டிலே இருந்து சம்பாதிக்கலாம். புரியுதா?
இது முதல்லயே சொல்லியிருக்க மாட்டியாண்ணா? இப்போவே அந்த ஐயாயிரம் கடன் வாங்கி அதை வாங்கிட்டு வந்து அந்த குட்டியை வாங்கிட்டு வந்து விற்கிறேண்ணா.
நாய் எதை சொன்னாலும் நம்புது பாரு. இதனாலதான் இவங்க அப்பன் தெண்டச்சோறுன்னு இருப்பான இருக்குது. இப்பெல்லாம் நாயை முனிசிபாலிட்டியிலிருந்து பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் கொண்டு போய் கொல்றானுங்க. இவன்றானா நாய் வளர்த்துறானாமா. கரெக்டா சொல்லியிருக்கானா அவங்க அப்பன். அதனாலதான் தெண்டச்சோறு நாயின்னு. போட்டும் போட்டும். ஏ விஸ்வா, என்னடா டிப்டாப்பா இருக்கிற, செல்லெல்லாம் புதுசா வாங்கியிருக்கிற, அதுவும் இருபத்தி நாலு மணி நேரம் செல்லுலேயே தான் பேசிட்டு இருக்கிற. என்னடா வேலை கிடைச்சிருச்சா இல்ல இன்னும் தண்டச்சோரா தான் இருக்கிறியா?
ஹலோ பிராஜ்கான், ஏக் மினிட் வெயிட் கரோ.
ஹலோ சத்யண்ணா, எப்படிண்ணா இருக்கிற? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. என்ன இன்னும் டீயே தாத்திட்டு இருக்கிறியா? சீக்கிரம் பொழப்புக்களை பார்த்து முன்னேற பாருண்ணா. சத்யண்ணா, நீ சொன்னில டாக் பிஸ்னஸ் செம்மையா பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கனே. இப்போ கூட பீகார்காரோட பேசிட்டு இருக்கிறேனே. இரநூறு குட்டி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு குட்டியும் ஐயாயிரம் பத்தாயிரம் போயிட்டு இருக்கனே. அது இல்லாமல் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கனே.
டேய், நான் விளையாட்டுக்கு சொன்னேன்டா, அதையே நீ சீரியஸா எடுத்துக்கிட்டு ஒரு தொழிலாவே ஆக்கிட்டியாடா.
நீ விளையாட்டுக்கு சொன்னியோ சீரியஸாக சொன்னியோ அது எனக்கு தெரியாதுண்ணே. என் வாழ்க்கையில் ஒளியேத்துனதே நீ தானே.
ஏய் என்னடா தம்பி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
உனக்கு புரியாதுண்ணே, இந்த பிஸ்னஸ் அப்படிப்பட்ட பிஸ்னஸ்ண்ணே.
ஏன்டா நாயை வேண்டாம் வீட்டுக்கே வேண்டாம்னு சொல்லி அடிச்சு துரத்துறானுங்க, ஆனா இன்னைக்கு நாயை வச்சே ஒரு பிசினஸ் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டியாடா.
நாயை வச்சு பிஸ்னஸ் பண்ணாதானா நாய் விஸ்வானே பேர் வாங்கிட்டேனே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே.
அட கிறுக்கு பய உள்ள, விளையாட்டுக்கு சொன்ன அதையே ஒரு பிசினஸா ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டானே, இது தெரியாம போச்சே. கம்முன்னு நம்மளும் நாயை வாங்கி விட்டே நம்மளே பிசினஸ் பண்ணிக்கலாமா? எத்தனை நாளைக்கு இந்த டீயை பிடிச்சி ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருக்கிறது, என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி அவன்கிட்டே கேட்டு பார்ப்போம்.
நாளைக்கு நான் சென்னை கிளம்புறேண்ணே. டாபர்மேன் டாக் ரெண்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதை டெலிவரி பண்ண போகணும். இன்னைக்கு ஏழு மணிக்கு நம்ம இடத்துக்கு வந்துரு. பெத்த ட்ரீட் இருக்குண்ணே.
தம்பி ட்ரீட் எல்லாம் எதுவும் வேணாம்டா, உங்ககிட்ட இருந்து ஒரு ரெண்டு நாய்க்குட்டி மட்டும் குடுறா, நானே ஏதோ பிசினஸ் பண்ணி பொழைச்சுக்கிறேன்டா.
எது டாக்கா? போட்டிருக்க சட்டையை வேணா கொடுக்குற, டாக்கெல்லாம் கொடுக்க முடியாது. இடத்துக்கால வேணும் முதல்ல.
என்னடா தம்பி இப்படி பேசுற?
கிளம்பு கிளம்பு.
இவனுக்கு ஐடியா கொடுத்ததே நம்ம தான். மண்டையில எங்க போச்சு உனக்கு? ஃபர்ஸ்ட் நீ கேவலப்பட்ட அந்த நாய் பிசினஸுக்கு, இப்ப கம்முன்னு அந்த பிசினஸ் பண்ணி தான் நம்மளும் டாப்பா இருந்திருக்கலாம். போச்சா வட போச்சே.